ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقد ورد في الخبر عن سيد البشر أنه قال: فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. புகழனைத்தும் அல்லாஹ்விற்கே உரியன. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்திலே நாம் எதை கொடுக்கின்றோமோ, பிறருக்கு நாம் என்ன செய்கின்றோமோ அதுதான் நமக்கு திரும்பவும் வரும். இந்த உலகம் என்பது உருண்டையானது. இந்த உருண்டையாக இருக்கக்கூடிய ஒரு வஸ்து, அது ஒரு பந்தாக இருக்கட்டும் அல்லது வேற ஒன்றாக இருக்கட்டும், அதனுடைய முடிவும் அதனுடைய இறுதியும் ஒன்றாகத்தான் இருக்கும். எந்த இடத்திலிருந்து நாம் செல்லுகின்றோமோ அதே இடத்திற்குத்தான் திரும்பவும் வர வேண்டியது இருக்கும். ஒரு பந்து இருக்கின்றது, அந்த பந்திலே முதல் ஆரம்பம் எது, முடிவு எது என்று நாம் கணிக்க முடியுமா என்றால் நிச்சயமாக முடியாது. அந்த பந்தை நாம் எந்த இடத்திலிருந்து ஆரம்பிக்கின்றோமோ அந்த இடத்தில் தான் அதனுடைய முடிவும் வந்து முடியும். உதாரணமாக இந்த உலகத்திலே நாம் எதை செய்கின்றோமோ அதைத்தான் நாம் பன்மடங்காக திரும்ப பெறுவோம். எப்படி ஒரு சுவற்றில் எறியப்பட்ட ஒரு பந்து மீண்டும் நம்மிடம் வருகின்றனவோ அதுபோல் தான் இந்த உலகத்திலே நாம் என்ன செய்தாலும் சரி அது நம்மிடத்தை திரும்ப வரும். ஒரு கிணற்றுக்குள் நாம் என்ன சத்தமிடுகின்றோமோ அந்த சத்தம் நமக்கே எதிரொலிக்கும், நம்மளுடைய காதுக்கே அந்த சத்தம் வரும். இது போன்றுதான் இதைத்தான் சொல்வார்கள், வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். ஒரு நல்லதை ஒரு மனுஷன் செய்யறான்னு சொன்னா அந்த நல்லதை செய்ததனுடைய நன்மையை அவன் இவ்வுலகத்திலே பெறுவான், மறு உலகத்திலும் பெறுவான். ஒரு தீமையை செய்தான் என்றால் அந்த தீமைக்குண்டான பலனை, கெடுதியை இந்த உலகத்திலே அவன் அனுபவிப்பான். அதுபோல மறு உலகத்திலே நரகமாக அனுபவிப்பான். செய்வினை செய்வாருக்கே. ஒரு வினையை, ஒரு செயலை செய்கின்றார் என்றால் அந்த செயலை செய்தவருக்குத்தான் அதனுடைய பலன் வரும். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். முற்பகலிலே நாம் எதை செய்கின்றோமோ அது பிற்பகலிலே அது நமக்காகவே நமக்கே திரும்பவும் வரும். தர்மம் தலை காக்கும். நாம் செய்யக்கூடிய தர்மம் என்பது நம்மை காப்பாற்றக்கூடியது என்றெல்லாம் பல பழமொழிகளை இது சம்பந்தமாக கூறுவதை நாம் பார்க்கிறோம். நன்மையோ தீமையோ ஒருவன் ஒன்றை செய்தால் அதை பிற மனிதர் பார்த்தாலும் சரி பார்க்காவிட்டாலும் சரி அவருடைய மனசாட்சிக்கு அது தெரியும். நாம் தீமை செய்தோம் என்றால் அந்த தீமை என்பது நம்மை உறுத்தி கொண்டே இருக்கும். நாம் நன்மை செய்தோம் என்றால் அந்த நன்மை நமக்கு நம்மளுடைய உள்ளத்திலே ஒரு சாந்தியை, ஒரு அமைதியை தரும். இதை தெரிவிக்கக்கூடிய பல குர்ஆன் வசனங்களும் ஹதீஸ்களும் இருக்கின்றன. அல்லாஹ் தஆலா தனது திருமறையிலே கூறுகிறான், மன் அமில சாலிஹம் மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமினுன் ஃபலனுஹய்யின்னஹு ஹயாத்தன் தய்யிபா. எந்த ஒரு மனிதன், அது ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் சரி, ஈமான் உள்ள நிலையிலே, இறை நம்பிக்கை உள்ள நிலையிலே யார் நல் அமல்கள் செய்கின்றார்களோ அவர்கள் ஃபலனுஹய்யின்னஹு ஹயாத்தன் தய்யிபா, அவர்களுக்கு நாம் இந்த உலகத்திலே அவர்களை ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழச் செய்வோம். பிறொரு வசனத்திலே அல்லாஹ் தஆலா கூறுகிறான், மன் அமில சாலிஹன் ஃபலினஃப்ஸிஹி, யார் ஒரு நன்மையை செய்கின்றாரோ அந்த நன்மையினுடைய பலன் அது அவருக்குத்தான். நாம் நன்மை செய்யறதுனால இதனால பலன் பெறக்கூடியவர்கள் யாரும் இல்லை. நாம் அமல் செய்வதன் மூலமாக, நல்ல அமல்கள் செய்வதன் மூலமாக அல்லாஹுடைய அந்தஸ்தில் எதுவும் கூட போகின்றதா என்றால் நிச்சயமாக கிடையாது. நாம் தீமை செய்வதன் காரணமாக அல்லாஹ்வுடைய அந்தஸ்தில் எதுவும் குறைகின்றதா என்றால் நிச்சயமாக கிடையாது. நாம் நன்மை செய்தால் அந்த நன்மையுடைய பலன் நமக்குத்தான், நமக்கு உலகத்திலே நல்லதொரு வாழ்வு கிடைக்கும். நாம் தீமை செய்தால் அந்த தீமையுடைய பலன், அதனுடைய அந்த வேதனையை, அந்த சோதனையை நாம் இந்த உலகத்திலே பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதுபோல நன்றியை பற்றி அல்லாஹு தாலா கூறுகிறான். உலகத்திலே நமக்கு அல்லாஹ் எண்ணற்ற பல உபகாரங்களை செய்திருக்கிறான். நம்மளுடைய இந்த வாழ்க்கையிலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய உடல் உறுப்புகள் இவைகளெல்லாம் அல்லாஹ்வின் மூலமாக நாம் கொடுக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த உடல் உறுப்புகள் என்பது அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அற்கொடைகள் எல்லாம் மிகப்பெரிய அற்கொடைகள். பார்வையை கொடுத்திருக்கின்றான், செவிப்புலனை கொடுத்திருக்கின்றான், இரண்டு உதடு நாவை கொடுத்திருக்கின்றான், கைகளை கொடுத்திருக்கின்றான், கால்களை கொடுத்திருக்கின்றான், இன்ன பிற உறுப்புகளை உள்ளுறுப்புகளை கொடுத்திருக்கின்றான். இவைகளில் ஏதாவது ஒன்றை பெற முடியாமல் போனால் நம்மளுடைய நிலை என்னவாகும்? உலகத்திலே ஊனமாக பிறந்திருக்கக்கூடியவர்களெல்லாம் அவர்களுக்கு அந்த உபகாரம் இல்லை என்பதற்காக வருத்தப்படுகின்றார்கள். கண்ணில்லாதவர்கள் இவ்வுலகத்திலே நடப்பதற்கு எவ்வளவு சிரமப்படுகின்றார்கள். நாமெல்லாம் உலகத்திலே பலர்களை பார்க்கின்றோம். அப்படி இல்லாமல் நமக்கு சரியான முறையில் உடல் உறுப்புகளை கொடுத்திருக்கின்றான் என்றால் இந்த கிஃப்ட் என்பது, இந்த அற்கொடை என்பது, அதற்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். அது மட்டுமல்லாமல் சுவாசிப்பதற்கு காற்று, வானத்திலிருந்து நீரை மழையாக பொழிய செய்கின்றான், பூமியிலே நிலத்தடி நீரை கொடுத்திருக்கின்றான். அந்த மழையின் மூலமாக பல விதமான தாவர வர்க்கங்களை முளைக்க செய்திருக்கின்றான். இப்படியெல்லாம் பல எண்ணற்ற அற்கொடைகளை நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அவன் கூறுகின்றான், ஃபதுகுரூனி அதுகுருக்கும் வஷ்குரூலி வலா தக்ஃபுரூன். நீங்கள் என்னை நினையுங்கள், நான் உங்களை நினைக்கிறேன். என்னுடைய அற்கொடைகளுக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள், நிராகரிக்காதீர்கள் என்பதாக. நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த அற்கொடைகள் என்பது, அதற்கு நன்றி பாராட்டினோம் என்றால் அந்த நன்றி நமக்குத்தான். யார் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துகின்றாரோ அவர் நன்றி செலுத்துவது தனக்குத்தான். நாம் நன்றி செலுத்தணும்னு சொன்னா அதனால அல்லாஹு தாலாவுடைய கிரேடை உயர்ந்துட போறதில்லை. நாம் நிராகரிப்போம் என்றால் அந்த நிராகரிப்பின் மூலமாக அல்லாஹுடைய கிரேடு குறைந்து விடப் போவது கிடையாது. ஒமன் கஃபர ஃபைன் அல்லாஹ் கனியுன் ஹமீத். யார் நிராகரிக்கின்றாரோ அவரை அவருடைய அந்த நிராகரிப்பை விட்டும் அல்லாஹு தாலா தேர்வையற்றவன், அவன்தான் புகழுக்குரியவன். நாம் நல்ல நன்றி பாராட்டினோம் என்றால் நம்மளுடைய அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அற்கொடைகளுக்கு நாம நன்றி செலுத்துறோம் சொன்னா என்ன ரிவார்டு கிடைக்குது, என்ன பலன் கிடைக்குது? லைன் ஷகரத்தும் லஅஸீதன்னக்கும். நீங்கள் நன்றி செலுத்தினீர் என்றால் உங்களுக்கு நான் மேலும் மேலும் அதிகமாக்குவேன். நம்ம நன்றி செலுத்துறதுனால நமக்கு அந்த அற்கொடைகள் மேலும் மேலும் கூடுகின்றன. அதே சந்தர்ப்பத்திலே நம்மளுடைய அற்கொடைகளுக்கு நாம் நன்றி செலுத்தவில்லை என்றால் வல்லாஹு வல்லாஹு ஒமன் கஃபர ஃபைன்னல்லாஹ கனியுன் ஹமீத் லைன் கஃபர்தும் இன்ன அதாபி லஷதீத். நீங்கள் நிராகரித்தால் என்னுடைய வேதனை என்பது மிகவும் கடினமானதாக இருக்கும் அல்லாஹ் தாலா கூறுகின்றான். ஆக நாம் நன்றி செலுத்துவது நமக்குத்தான், நம்மளுடைய நலனுக்காகத்தான் நன்றி செலுத்துகின்றோம். நாம் நன்றி மறந்தவராக இருந்தால் அதனுடைய தண்டனை நமக்குத்தான். அதுபோல உலகத்திலே அல்லாஹ் நமக்கு எண்ணற்ற பல உபகாரங்களை கொடுத்திருக்கின்றான் என்றால் அந்த உபகாரத்திற்கு நாம் நன்றி செலுத்தாமல் இருந்துவிடக்கூடாது. நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாழ்வாதாரத்திலே நாம் எதை பெற்றிருக்கின்றோமோ அதை கஞ்சத்தனமல்லாமல் பிறருக்கு நாம் வழங்க வேண்டும். பொருளாதாரம் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் அந்த பொருளாதாரத்தில் எஞ்சியதை அடுத்தவருக்கு கொடுப்பது கடமை. கடமையான சதக்கா இல்லாமல் நாம் அதிகப்படியான நன்மையை பெறுவ வேண்டும் என்ற காரணத்தினால், என்ற நோக்கத்திற்காக வேண்டியும் அதிகமாக அடுத்தவருக்கு கொடுக்கலாம். கல்வி கொடுக்கப்பட்டிருக்கக்கூடியவர் அடுத்தவருக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். பதவியை பெற்றிருக்கக்கூடியவர் கஞ்சத்தனம் செய்யாமல் பிறருக்கு அந்த பதவியின் மூலமாக நல நலவுகளை செய்ய வேண்டும். இதுபோல ஒரு மனிதன் அல்லாஹுக்கு வாழ்வாதார வசதியாக எதை கொடுத்திருக்கின்றானோ, அல்லாஹ்விடத்திலிருந்து அவர் எதை பெற்றிருக்கின்றானோ அவரை கஞ்சத்தனம் செய்யாமல் அதை செலவழிக்க வேண்டும். அல்லாஹ் கூறுகிறான், ஒமை யபகல் ஃபைன்னமா யபகலு அன் அன் நஃப்ஸிஹி. ஒருவர் கஞ்சத்தனம் செய்தார் என்றால் அவர் கஞ்சத்தனம் செய்வது அவருக்குத்தான். கஞ்சத்தனம் என்பது அவருக்கே கேடாக முடியும். வல்லாஹுல் கனியு அன்துமுல் ஃபுகரா. அல்லாஹ் வசதி படைத்தவனாக தேவையற்றவனாக இருக்கின்றான், நீங்களோ தேவையானவர்களாக இருக்கின்றீர்கள். ஒரு மனிதனிடத்திலே பொருளாதாரம் இருக்கின்றது. அந்த பொருளாதாரம் நிரம்ப இருந்தது என்றால் அதை தான் மட்டும் வைத்துக் கொள்ளக்கூடாது, பிறருக்கு கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்காமல் கஞ்சத்தனம் செய்தால் அவருக்குண்டான தண்டனை என்ன? பிரிதொரு இடத்திலே அல்லாஹ் கூறுகிறான், யார் தங்கத்தையும் வெள்ளியையும் சேமித்து வைத்துக் கொண்டு அதை அல்லாஹுடைய பாதையிலே செலவு செய்யாமல் இருக்கின்றார்களோ அவர்கள் ஃபபஷ்ஷிர்ஹும் பிஅதாபின் அலீம், அவர்களுக்கு நோவினை தரக்கூடிய வேதனை இருக்கின்றது என்று நீங்கள் நன்மாராயம் கூறுங்கள். அந்த சேமித்து வைக்கப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பொக்கிஷங்கள் அவைகள் மறுஉலகத்திலே நாளை நரகத்திலே காய்ச்சப்பட்டு உருக்கப்பட்டு ஃபதுக்குவா பிஹா ஜிபாஹுஹும் வஜுனூபுஹும் வலுஹூருஹும், அவருடைய விழாப்புறமும் அவருடைய நெற்றியிலும் அவருடைய முதுகிலும் சூடு போடப்படும். என்ன செய்யப்படும்? அவைகளெல்லாம் நாளைக்கு காய்ச்சி என்ன செய்யப்படும் சொன்னா அவருக்கு சூடு போடப்படும். சொல்லப்படும், ஹாதாமா கனசுத்தும் லி அன்ஃபுசிக்கும், உங்களுக்காக நீங்கள் எதை சேமித்து வைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ அது இதுதான். ஃபதூகு மா குன்தும் தக்னிசூன், நீங்கள் சேமித்து வைத்திருப்பதை நீங்களே சுவையுங்கள் என்பதாக அல்லாஹ் கூறுவான் என்று தனது திருமறையிலே அல்லாஹ் கூறுகிறான். ஆக நமக்கு கொடுக்கக்கூடிய வாழ்வா கொடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய வாழ்வாதாரம் அது பொருளாக இருந்தாலும் சரி, கல்வி இருக்கின்றது அது ஒரு வாழ்வாதாரம் தான், அதையும் கூட அடுத்தவருக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். பதவி இருக்கின்றது, அதை வைத்து பிறருக்கு பயன் தரும் வகையிலே அந்த அதிகாரத்தை பயன்படுத்த வேண்டும். என்ன கொடுக்கப்பட்டிருந்தாலும் சரி, கொடுக்கப்பட்டிருப்பதிலே எந்த விதமான கஞ்சத்தனமும் இல்லாமல் அடுத்தவருக்கு நாம் செலவு செய்ய வேண்டும். அதுபோல ஒரு மனிதர் பாவத்தை சம்பாதிக்கின்றார். பாவத்தை சம்பாதித்தால் அதனுடைய கேடு அவருக்குத்தான். ஒமன் யக்ஸிபு ஃபஇன்னமா யக்ஸிபுஹு அலா நஃப்ஸிஹி, ஒமன் யக்ஸிபு இஸ்மன் ஃபஇன்னமா யக்ஸிபுஹு அலா நஃப்ஸிஹி. பாவத்தை ஒரு மனிதன் சம்பாதித்தால் அந்த பாவத்தை சம்பாதிப்பதனுடைய கேடு அவனுக்குத்தான். நாம் பாவம் செய்தோம்னு சொன்னா அது பன்மடங்காக நம்மிடத்திலே அது திரும்பவும் வரும். பாவம் என்றால் என்ன? பெரும் பாவம் இருக்கின்றது, சிறும் பாவம் இருக்கின்றது. ஏழு பெரும் பாவங்களை விட்டும் நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு மனிதன் கொலை செய்கின்றான். கொலை செய்வது மிகப்பெரிய கொடிய பாவம். கொலை செய்து விட்டான் என்றால் பாதிக்கப்படக்கூடியவர் யார்? கொலை செய்யப்பட்டவர். கொலை செய்யக்கூடியவன் தற்காலிகமாக தப்பித்து விடுகின்றான் என்றால் அவருடைய தண்டனை என்ன? ஒமன் கதல முஃமினன் முத்தஅம்மிதன் ஃபஜஸாஉஹு ஜஹன்னமு ஹாலிதன் ஃபீஹா. ஒரு மோமினை வேண்டுமென்றே ஒரு மனிதன் கொலை செய்தால் அவனுடைய தண்டனை நரகம், அதிலே நிரந்தரமாக இருக்க வேண்டும். இப்ப நரகத்துக்கு போற காரணம் என்ன? அவன் செய்த ஒரு கொலை. கொலையை அவன் செய்தான் என்ற காரணத்தினால் அதற்குண்டான தண்டனை தான் நரகம். அதுபோல ஒரு மனிதன் மது அருந்துகின்றான். மதுவை பற்றி அல்லாஹ் கூறுகின்றான், இன்னமல் ஹம்ரு வல் மைசுரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான். மது, சூது, இது போல பல குற்றங்கள் எல்லாம் ஷைத்தானுடைய செயல்களில் இருந்தும் உண்டான நஜீசு. ஆதலால் ஃபஜ்தனிபூஹு லஅல்லகும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் நீங்கள் அவைகளை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்பதாக வல்ல அல்லாஹ் கூறுகின்றான். இப்போ மது அருந்தினான் என்றால் அவனுக்குண்டான தண்டனை என்ன? யார் உலகத்திலே மதுவை அருந்துகின்றாரோ மறுஉலகத்தில் அவர் மறுஉலகத்தில் சொர்க்கத்துடைய மதுவை அவர் அருந்த முடியாது. அதுபோல இந்த உலகத்திலே மிகப்பெரிய அனைத்து பாவத்திற்கும் தலையாய பாவம் எது என்று சொன்னால் இந்த மதுதான். மது அருந்தக்கூடியவனிடத்தில் அனைத்து பாவங்களும் குடிகொண்டு விடும். ஆக இவன் செய்யக்கூடிய பாவம் இவனுடைய வாழ்க்கையை பாதிக்கின்றது.
ஒரு மனிதன் திருடுகின்றான். திருடினால் என்ன செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகின்றது? ஃபகத்தஉ ஐதியஹுமா ஜஸாஅம் பிமா கஸபா நகாலம் மினல்லாஹ். ஆணோ பெண்ணோ திருடினார்கள் என்றால் அவருடைய இரண்டு கையையும் துண்டித்து விடுங்கள். ஏன்? அவர்கள் செய்த அந்த பாவத்தின் காரணமாக. ஆக திருடுவதனால் ஏற்படக்கூடிய அந்த குற்றத்திற்கு உண்டான அந்த பலன் யாருக்குரியது? அவனுக்குரியது, திருடியவருக்கு உரியது. ஏன் அந்த நிலைமையை கையை இழக்கின்றான்? அவன் செய்த திருட்டின் மூலமாக. ஆக குற்றம் செய்யக்கூடியவர் யாராக இருந்தாலும் சரி, அவர் என்ன குற்றம் செய்தால் இருந்தாலும் சரி, அந்த குற்றத்தினுடைய அந்த தீமை அவரைத்தான் வந்து அடையும். நல்லது செய்தார் என்றால் அந்த நன்மை அவரைத்தான் வந்து அடையும். ஆக நாம் எதை செய்கின்றோமோ அதைத்தான் நாம் சுவைக்க முடியும், அதைத்தான் நாம் பெற முடியும். இதைத்தான் சொல்லுவார்கள், வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான் என்பதாக. இதுபோல இவை நான் மேலே குறிப்பிட்டு காட்டவை காட்டியவைகள் அனைத்தும் நாம் செய்யக்கூடிய செயல்கள், பாவங்கள். அடுத்தவருக்கு நாம் அடுத்தவரிடத்தில் எப்படி நடந்து கொள்கின்றோமோ அதுபோல்தான் அல்லாஹும் நம்மிடம் நடந்து கொள்கின்றான். நாம் எப்படி பிறரிடத்திலே நடந்து கொள்கின்றோமோ அதுபோலதான் அல்லாஹு தாலா நம்மிடம் நடந்து கொள்கின்றான். ஆகவே நாம் பிறரிடத்திலே நாம் சரியான முறையிலே நடந்து கொள்ள வேண்டும். நாம் பிறரிடத்திலே எப்படி நடந்து கொள்கின்றோமோ அதற்குண்டான வினையை அவர் செய்தாலும் சரி செய்யாவிட்டாலும் சரி, அதற்குண்டான வினை அல்லாஹின் மூலமாக ஒரு மனிதனுக்கு கிடைக்கின்றது. ஒரு மனிதனுடைய குறையை மறைக்கின்றான் ஒருவர், நான் இருக்கின்றேன், அடுத்தவருடைய உங்களுடைய குறையை மறைக்கின்றேன் என்றால் அல்லாஹு தாலா நம்முடைய குறையை மறைக்கின்றான். ஒரு மனிதர், ஒரு முஸ்லிம் ஒரு தேவையில இருக்கின்றார். அவருடைய தேவையை நாம் நிறைவேற்றுகின்ற பொழுது அல்லாஹு தாலா நம்முடைய தேவையை நிறைவேற்றுகின்றான். அடுத்தவருடைய ஒரு முஸ்லிம் மூமினுடைய கஷ்டத்தை நாம் போக்குகின்ற பொழுது அல்லாஹ் நம்முடைய கஷ்டத்தை போக்குகிறான். ஒரு மனிதனுடைய குறையை மறைக்கின்ற பொழுது அல்லாஹ் நம்முடைய குறையை மறுமுகத்திலே மறைக்கின்றான். இப்படியாக பார்த்தோம் என்றால் நாம் எப்படி பிற மனிதனிடத்திலே நடந்து கொள்கின்றோமோ அதுபோலதான் அல்லாஹ் நம்மளோடு நடந்து கொள்கின்றான். மற்றொரு ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அர்-ராஹிமு யர்ஹமுஹுமுர் ரஹ்மான், இரக்கம் காட்டக்கூடியவர்கள் ரஹ்மான் அவர்களுக்கு இரக்கம் காட்டுகின்றான். நாம் பிறருக்கு இரக்கப்பட்டோம் என்றால் இரக்கப்பட்டோம் என்றால் நமக்கு மீது அல்லாஹ் தஆலா இரக்கப்படுறான்.
நாம் இறக்கப்படுற யார் மேலே இறக்கப்படுறோம்? ஒரு சிறுவர் மீதோ அல்லது பெரியவர் மீதோ ஒரு கண்ணு தெரியாதவர் மீதோ அல்லது ஒரு கஷ்டத்திலே இருக்கக்கூடியவர் மீதோ நாம் இறக்கப்படுகின்றோம். அதற்கு பகரமாக நம்மிடத்திலிருந்து இரக்கத்தை பெற்றுக்கொண்டவர் நம்மின் மீது இரக்கம் செய்கிறாரோ இல்லையோ, அல்லாஹ் நம்மின் மீது இரக்கம் செய்கின்றான், இரக்கப்படுகின்றான். ஆதலால் இரஹமு மன்ஃபில் அருளே, பூமியிலே உள்ளவைகள் மீது நீங்கள் இரக்கம் காட்டுங்கள். மனிதர்கள் மட்டுமல்ல, பிற உயிரினங்கள், பறவை இனங்கள், புழு பூச்சி இனங்கள், எதுவாக இருந்தாலும் சரி, பூமியிலே உள்ளவைகள் என்றால் இவைகள் அனைத்தும் அடங்கும். பூமியிலே உள்ளவைகள் மீது நீங்கள் இரக்கம் காட்டுங்கள். இரஹமுக்கும் மன்ஃபிஸ் சமாம், வானத்திலே இருக்கக்கூடிய அல்லாஹ் உங்கள் மீது இரக்கம் காட்டுவார். இப்படியாக பார்த்தோம் என்றால் நாம் எப்படி பிற மனிதனிடத்திலே நடந்து கொள்கின்றோமோ அதுபோல் தான் அல்லாஹ் நம்மிடம் நடந்து கொள்கின்றான். நாம் இவ்வுலகத்திலே எதை விதைக்கின்றோமோ எதை செய்கின்றோமோ அதை நாம் பன்மடங்காக அறுவடை செய்கின்றோம், இந்த உலகத்திலும் சரி மறு உலகத்திலும் சரி. ஆகையால் நாம் செய்யக்கூடிய செயல்கள் நல்லதாக இருக்க வேண்டும். நாம் ஆற்றக்கூடிய கடமைகள் நன்றதா நல்லதாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்மளுடைய வாழ்க்கை இந்த உலகத்திலும் நன்றாக இருக்கும், மறுஉலகத்திலே சுவனத்தையும் நாம் பெறலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்ல ஒரு நிலையிலே நல்ல ஒரு மனிதராக வாழ்வதற்குரிய தௌஃபீக்கினை தந்தருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நான் இந்த முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் எப்படி பிறரிடத்திலே நடந்து கொள்கின்றோமோ அப்படித்தான் அல்லாஹ் தாலா நம்மிடம் நடந்து கொள்கின்றான். நாம் இந்த உலகத்தில் என்ன செயலை செய்கின்றோமோ, நல்லது செய்தால் நல்லது நமக்கு வருகின்றது, நல்ல வாழ்க்கையாக நமது வாழ்க்கை அமைகின்றது. தீயது செய்தோம் என்றால் நம்மளுடைய வாழ்க்கை தீயதாக அமைகின்றது. அந்த அடிப்படையிலே நாம் பிறருக்கு என்ன செய்கின்றோமோ அதனுடைய அடிப்படையில் தான் அல்லாஹ் தாலாவுடைய நடவடிக்கை நம்ம மீது இருக்கும். நாம் பிறருக்கு இரக்கம் காட்டினால் அல்லாஹ் தாலா நமக்கு இரக்கம் காட்டுகிறான். நாம் அடுத்தவருக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் காலமெல்லாம் அல்லாஹு தாலா நம்மின் மீது உதவி செய்கின்றான். வல்லாஹு ஃபி அவுனில் அப்தி மா கானல் அப்து ஃபி அவுனி அஹி. ஒரு அடியான் தன்னுடைய சகோதரனுக்கு உதவி செய்யும் காலமெல்லாம் அல்லாஹ் நம்மின் மீது உதவி செய்கின்றான். நாம் அடுத்தவருக்கு உதவி செய்ய வேண்டும். நலிவடைந்தவர்கள், வலு கம்மியாக இருக்கக்கூடியவர்கள், அது சிறுவராக இருக்கட்டும், பெரியவராக இருக்கட்டும், ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், நம்மிடத்துல இருப்பதை கொண்டு உதவி செய்ய முடிந்தது என்றால், நம்மளுடைய நமக்கால் முடிந்த அளவிற்கு அடுத்தவருக்கு நாம் உதவி செய்தோம் என்றால், அவரிடத்திலிருந்து உதவி செய்யப்பட்டவரிடத்திலிருந்து உதவியை நாம் எதிர்பார்க்காமல் செய்தோம் என்றால் அல்லாஹு தாலா நம்மின் மீது நமக்கு உதவி செய்து கொண்டே இருக்கின்றான். அல்லாஹுடைய உதவி நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும்.
நாம் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும், நாம் அடுத்தவருக்கு செய்யக்கூடிய உதவியை விட அந்த உதவியை செய்தோம் என்றால் அல்லாஹ் நம்மின் மீது செய்கின்ற உதவி மிகப்பெரியதாக இருக்கும். சொல்வார்கள் அல்லவா, ஒன்றை கொடுத்துதான் மற்றொன்றை பெற முடியும் என்று. அல்லாஹுடைய உதவியை பெறுவதற்குண்டான வழி நாம் அடுத்தவருக்கு உதவி செய்ய வேண்டும். அதுபோல நம்மிடத்திலே பொருளாதாரம் இருக்கின்றது, எளியவர்களுக்கு வறியவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா கூறுவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார் ஹதீஸே குதுசியிலே, யா இப்ன ஆதம், ஆதமுடைய மகனே, அன்ஃபிக், நீ செலவு செய், உன்ஃபக அலைக், உன் மீது செலவு செய்யப்படும். நாம் அடுத்தவருக்கு செலவு செய்கின்ற பொழுது அல்லாஹு தாலா நமக்காக வேண்டி செலவு செய்கின்றான். காரணம் என்ன? யமீனுல்லாஹி மல்ஆ, அல்லாஹுடைய கை நிரப்பமானதாக இருக்கின்றது. அல்லாஹு தாலா நமக்கு கொடுக்க நாடிவிட்டான் என்றால் அது எப்படியும் நமக்கு வந்து அடைந்தே தீரும். அல்லாஹ்விடத்திலிருந்து நாம் பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு மனிதரும் அடுத்தவருக்கு உதவி செய்ய வேண்டும். அடுத்தவருக்கு உதவி செய்கின்ற பொழுது அல்லாஹுடைய உதவி நமக்கு கிடைக்கின்றது. அதுபோல ஒரு மனிதன் பிற மனிதனுடைய சகோதர முஸ்லிமனுடைய குறையை மறைத்தால் அல்லாஹ் அவருடைய குறையை மறைக்கின்றான். நம்மளுடைய குறைகள் மறைக்கப்பட வேண்டும். உலகத்தால் தவறு செய்யாதவர்கள் யாருமே கிடையாது. தவறு செய்யக்கூடியவர்களிலே யார் யாருடைய தவறுகள் வெளியிலே தெரிகின்றதோ அவர்கள் கெட்டவர்களாக சித்தரிக்கப்படுகின்றார்கள். இன்னும் சிலர்கள் தவறு செய்கின்றார்கள், அவருடைய தவறு வெளியிலே தெரிவது கிடையாது. ஆக மொத்தத்திலே மனிதர்கள் முழுவதும் தவறு செய்யக்கூடியவர்கள் தான். அந்த தவறு செய்யக்கூடியவர்களே சிறந்தவர்கள் யார் என்றால் அல்லாஹ்விடத்தை அதற்காக வேண்டி மன்னிப்பு தேடக்கூடியவர்கள். ஒரு மனிதனுடைய தவறு நமக்கு தெரிகின்றது, இவர் தவறு செய்து விட்டார் என்று. அந்த தவறை பிறருக்கு தெரியாமல் நாம் மறைத்தோம் என்றால் அல்லாஹ் நம்முடைய தவறை மறைக்கின்றான். அதை விடுத்து அடுத்தவருடைய த தவறையே நாம் என்ன செய்கின்றோம், துருவி துருவி ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம் என்றால் அவர் என்ன செய்கின்றார், எங்கே செல்கின்றார் என்று அவரை நோட்டமிட்டவராக இருந்தால் நம்மளுடைய தவறின் மீது அல்லாஹு தாலா நோட்டமிட்டுக் கொண்டே இருப்பான். அது மட்டுமல்லாமல் நாம் அடுத்தவருடைய தவறையை நோட்டமிட்டுக் கொண்டிருந்தோம் என்றால் அந்த மனிதன் எங்கிருந்தாலும் சரி அவருடைய தவறை அல்லாஹு தாலா அம்பலப்படுத்தி விடுவான். அதனால் பிறருடைய குறையை மறைக்க வேண்டும். பிறருக்கு பிறர் செய்யக்கூடிய தவறுகளை அம்பலப்படுத்தாமல் அது நாம் மறைக்க வேண்டும். அதுபோல மன் லார் அல்லாஹ் அதர்ரஹுல்லா, ஒரு மனிதனிடத்திலே பிற மனிதன் பிணங்கிக் கொண்டான் என்றால், சண்டையிட்டுக் கொண்டான் என்றால், சரியான முறையிலே பேசாமல் அவரை விரோதித்துக் கொண்டான் என்றால் அல்லாஹு தாலா அவரை விரோதிக்கின்றான். காரணம் இல்லாமல் நாம் பிறரை பகைத்துக் கொண்டோம் என்றால் அல்லாஹுடைய பகைமை நம்மை மீது வருகின்றது. மன் ஷாக் அல்லாஹ் மன் ஷாக்க ஷாக் அல்லாஹு அலை, பிற மூமினிடத்திலே மனிதனிடத்திலே பிணங்கிக் கொண்டால், சண்டையிட்டுக் கொண்டால் அல்லாஹு தாலா அவர் மீது அவர் அவர் மீது அவருடைய அருளை கொடுக்காமல் அல்லாஹ் அவர் மீது பிணக்கம் கொள்கின்றான். ஆக இப்படியாக பார்த்தோம் என்றால் நாம் செய்யக்கூடிய செயல்கள் நமக்கே பன்மடங்காக திரும்பி வரும். இதைத்தான் பழமொழிகளாக சொல்லுவார்கள். செய்வினை செய்வாருக்கே முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும், தர்மம் தலை காக்கும், வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். நாம் செய்யக்கூடிய செயல்கள் நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்திலே அதனுடைய பலனை நாம் அனுபவிப்போம். மறுஉலகத்திலே அது பன்மடங்காக நரகமாக நமக்கு வந்து சேரும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நாம் அனைவருக்கும் இவ்வுலகத்திலே நாம் அனைவரும் நல்லவைகளை செய்து பிறர் அல்லாஹ்விடத்திலிருந்து நம்முடைய ரிசல்ட்டை நல்ல முறையிலே எதிர்பார்த்து நாளை மறுஉலகத்திலே சுவனம் செல்லும் பாக்கியத்தை தந்தல் புரிய வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன். வாஹு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.